மகர ராசிக்காரர்கள் என் மனதிற்கினியவர்கள். நேர்மை, உண்மை, வாய்மை, சத்தியம் இதை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டவர்கள். Because you are the childrens of Shani Bhagavan. நான் அடிக்கடி சொல்வேன், you are the childrens of Shani Bhagavan. எதையும் ஏமாத்துனது கிடையாது, எவ்வளோ அடி வாங்கினாலும் சத்தம் வந்தது கிடையாது. இப்போ நான் சொன்ன பாருங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பார்வை படப்போது நீங்கள் பெரிய ஆளாக வர போறீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு சனியினுடைய வக்கரமே உங்களுக்கு பெரிய பலனை தரும். ரெண்டு கூடியவர் வக்கரம் பெறுவதால் உங்களுக்கு திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் குடும்பம், பிரிந்து போன குடும்பத்தினர்லாம் ஒன்று சேர்வீங்க. நல்ல நேரம், நல்ல நேரம் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கறதுக்காக தான் உங்களை இப்படி ஓட வைக்குது. அந்த நல்ல நேரம் உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு வந்தாச்சு. அடுத்து மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார்னு. இல்லை, குரு பகவான் ஒன்று இரண்டு கூடைய சனி பகவானை பார்க்கிறார். அதான் முக்கியமான சிவர். அந்த குரு உங்களுக்கு ஒன்று இரண்டு கூடியவரை பார்த்து விடுகிறார், வாழ்க்கையை மாற்ற போகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களோட என்னை ட்ராவல் பண்ணியிருக்கேன் சார், உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். மகர ராசிக்காரர்கள் என் மனதிற்கு இனியவர்கள். நேர்மை, உண்மை, வாய்மை, சத்தியம் இதை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டவர்கள். Because you are the childrens of Shani Bhagavan. நான் அடிக்கடி சொல்வேன், you are the childrens of Shani Bhagavan. எதையும் ஏமாத்துனது கிடையாது, எவ்வளோ அடி வாங்கினாலும் சத்தம் வந்தது கிடையாது. அந்த மாதிரி மிக அற்புதமான ஒரு பலன்கள் எல்லாம் தரக்கூடியவர் இந்த குரு பகவானும் சனி பகவானும். எப்படி சனி பகவான் உங்களுக்கு ராசிநாதன் ஒன்று ரெண்டு கூடியவர் வக்கரம் பெற்று விட்டாரேன்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்று இரண்டு கூடியவர் மூன்றாம் இடத்தில் இருந்து வக்கரம் பெறுகிறார். நண்பர்களே, அடுத்த நூறு நாட்களுக்குள் இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையும் அடைவதற்குள் இந்நேரம் பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் மகர ராசிக்காரர்கள்லாம் நீங்கள் சொந்த வீட்டில், சொந்த லேண்டில், சொந்த கடையில் சொந்தமாக திங்ஸ் வாங்கியிருப்பீங்க. காரணம், ரெண்டு கூடிய தனாதிபதி வக்க அருள் புரிய ஆரம்பித்து விட்டான். இப்போ நான் சொன்ன பாருங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பார்வை படப்போது நீங்கள் பெரிய ஆளாக வர போறீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு சனியினுடைய வக்கரமே உங்களுக்கு பெரிய பலனை தரும். ரெண்டு கூடியவர் வக்கரம் பெறுவதால் உங்களுக்கு திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் குடும்பம், பிரிந்து போன குடும்பத்தினர்லாம் ஒன்று சேர்வீங்க. ரெண்டு கூடிய சனி வந்து வக்கரம் பெறுவதால், அவர் மூன்றில் மறைந்து வக்கரம் பெறுவதால் பழைய கடனெல்லாம் திரும்பி வரும். பணம் ப பணமே இல்லாமல் இருந்தது சார், ஒரே கஷ்டமாக, அதெல்லாம் சரியாயிடும்.
பணம் உங்களுக்கு கொட்டு கொட்டுன்னு கொட்டும். காரணம் என்னன்னா, உங்களுக்கு ரெண்டாம் இடத்து ரெண்டாம் இடத்துல சனி ரெண்டு குடையவன் வக்கரம் பெறுகிறான். படிப்பே வரல சார், தனுசு ராசிக்காரர் மகர ராசிக்காரர்கள் படிப்பே வரல, என் குழந்தை படிப்பே வரல, எவ்வளவு சொன்னாலும் ஒரு அக்ஷரம் கூட படிக்க மாட்டேங்கிறா, என்னன்னே தெரில, என்னமோ ஒரு ஒரு இருள் வந்து மண்ண மண்டையில் சுற்றிக்கிட்ட மாதிரி இருக்கு என்று பயப்படுபவர்களுக்கெல்லாம் கவலையப்பட வேண்டாம். படிப்பு பிச்சுக்கிட்டு வரும், நல்லா படிப்பீங்க, மிக அற்புதமான இலக்கெல்லாம் அடைவீங்க. இந்த ரெண்டு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது மிகப்பெரிய இலக்கெல்லாம் அடைவீர்கள். படிப்பு நுழைவுத் தேர்வு போன்ற விஷயங்கள், நீட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பரீட்சை, எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயும் பாஸ் ஆவீங்க. ஏழாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். இந்த ஏழாம் இடத்து குரு பகவான் என்பது என்ன தருகிறார்? ஏற்கனவே பனிரெண்டு கூடியவர் ஆறாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்ற நேரத்திலே பனிரெண்டுனா என்ன? பன்னிரெண்டுங்கிறது அயன சயனஸ்தானம்னு பேர், இல்வாழ்க்கை சுகம்னு பேர். பன்னிரெண்டுங்கிறது தாம்பத்தியம், உங்களுடைய இன்டிமசி, இதெல்லாம் இந்த பன்னிரெண்டாம் இடம்தான். அதற்குரியவர் ஆறாம் இடத்தில் மறைந்து உங்களுக்கு விபரீத ராஜயோகங்களை தந்தார். தேட கிடைக்காத சொத்தெல்லாம் உங்களுக்கு கிடைக்க பண்ணார் இந்த குரு பகவான். இவர் இப்போ ஏழாம் வீட்டுக்கு வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இருக்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். சில பேர் ஃபாரின் போகிறதுக்கான யோகங்கள், சார் நான் ஆஸ்திரேலியா போகிறேன் சார், அமெரிக்கா போகிறேன், கனடா போகிறேன், ஒன்டேரியோ போகிறேன், நான் அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், எந்த வெளிநாடு போனாலும் சரி அந்த நாட்டிற்கு நீங்கள் செல்வதற்கான மிக சிறந்த அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். வெளிநாடு போவதற்கான அமைப்பு, வெளிநாடு போகிறதுக்கான ஃபோக்கஸ் போன்றவை உண்டாகும். அல்லது சில பேருக்கு வெளிநாடு கிடைச்சே இருக்காது. சார் ஆமாம் லண்டன் போகணும்னு நினைக்கிறேன் சார், எனக்கு அந்த லாட்ரியில் விழுந்தால் தான் சார் லண்டன் போக முடியும், இந்த வருஷமாவது எனக்கு அந்த யோகம் இருக்கா பாருங்கள். இப்போல்லாம் வெளிநாடு போகிறது ஒரு யோகம் மாதிரி ஆயிடுச்சு. சில கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போகவே முடியல போன்றவைகள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வழிகள். ஏழாம் இடத்திலே இருக்கின்ற இந்த உச்சம் பெற்ற குரு சும்மா கிடையாதுங்க. உச்சம் பெற்ற குரு பிரிந்த காதலெல்லாம் ஒன்று சேரும். பிரிந்த கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சு சார், டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சு, நீதிமன்றத்திலே டைவர்ஸ் கொடுத்துட்டாங்க, இப்போ என்ன செய்யறது? நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், அந்த பதிவுகளில் சொல்லுவேன், பிரித்து வைத்தவர் நீதிபதி தானே, கடவுள் ஒன்றும் இல்லையே. நீதிமன்றம் தானே பிரித்து வைத்து, அது கூட அவங்க கனத்த இதயத்தோடு தான் பிரிச்சிருப்பாங்க. அவருக்கு என்ன ஆசையா? நீங்கள் கேட்டதுனால பண்ணார். கடவுளே வந்து உங்களை சேர்த்து வைக்கிறேன்னா அவரே வந்து ஆசீர்வாதம் கூட பண்ணுவார். நல்லா இருங்கப்பா, ஏதோ கேட்டீங்க கொடுத்துட்டேன், அவ்வளோதான். கடவுள் முடிவு செய்துவிட்டால் இந்த உலகத்தில் காதலுக்கு எதிரான சக்தி என்பது இன்று வரை கண்டறியப்படவில்லை. சில விஷயங்களுக்கெல்லாம் உடம்பு இந்த உலகத்தில் மாற்றுக்கிறதே கிடையாது சார். சில விஷயங்களுக்கு அறிவுக்கு நிகரான ஒரு சக்தி எது? அறிவு மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. அன்புக்கு எதிரான சக்தி அன்பு மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது.
சில விஷயங்களுக்கெல்லாம் எதிரான சக்தின்னு ஒன்று உலகத்தில் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. காதலுக்கு எதிரான சக்தி, காதலுக்கு எதிரான சக்தி இது வரைக்கும் கண்டறியப்படவே இல்லை. காதலுக்கு எதிரான சக்தி என்பது உலகத்தில் எதுவும் இல்லை. நல்ல காதல் வாழ வைக்கும், நல்ல காதல் திரும்பவும் சேரும். ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகின்ற இந்த நேரம், மழை பிரிந்து போன உங்கள் மனைவிக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் hi dear, I love you, I'm sorry, தெரியாமல் பண்ணிட்டேன், ஏதோ கேட்பார் பேச்சு கேட்டு நான் பண்ணிட்டேன், இனி நான் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிடுங்க, எல்லாம் சரியாக போச்சு, எல்லாம் சரியாக போயிடும். நான் அடிக்கடி சொல்லுவேன், வண்ணதாசன் சொல்வதைத்தான் உங்களுக்கும் சொல்லுகிறேன், ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட மிக உயரத்திற்கு நீங்கள் செல்ல முடியும். ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட உங்கள் பழைய காதலை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ள முடியும், எல்லாம் பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சம் எஃபர்ட் பண்ணணும். Hi Nandy, this is Remo, அதெல்லாம் பண்ணும், அவ்வளோதான். அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போச்சு. கொஞ்ச நாள் லவ் பண்ணுங்க சார், லவ் பண்ணால் சரியாக போச்சு. ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஃபாரினுக்கு கூட்டு போகிறார். நீங்கள் உங்கள் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து அழகாக கனடா போகிறீங்க, ஒன்டேரியா போகிறீங்க, ஒரு வெள்ளை மழை இங்கு பொழிகின்ற எல்லாம் பண்ணுறீங்க. அடடடா, வாழ்வினுடைய மகத்துவமே அங்கே தானே இருக்குது. ஏழாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை மகரத்தை பார்க்கிறார், விருச்சிகத்தை பார்க்கிறார், பதினொன்றாம் இடத்தை லாபத்தை பார்க்கிறார். அடுத்து உங்கள் உடம்பை பார்க்கிறார். உடம்பு பிரச்சனையாக இருக்குது சார், என்னன்னே தெரில, காலைல எந்திரிச்சா ஒரே டயர்டாக இருக்குது, வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்கல. கவலைப்படாதீங்க, குரு பார்த்தாச்சு, இனிமேல் எதுக்கு ஓடுறோம்னே தெரியாது, அந்த அளவுக்கு பிஸியாக்கி விடுவார். நல்ல நேரம் என்பது என்னன்னா, உங்களை உங்களை ஒரு ஸ்பார்க் பண்ணி விட்ருவோம். அந்த நல்ல நேரம் ஓட வச்சுக்கிட்டே இருக்கும். எதுக்கிட்ட அப்படி கண்ணு தெரியாம கண்ணை மூடிட்டு ஓடுற தெரியாது. அதான் நல்ல நேரம். நல்ல நேரம் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கறதுக்காக தான் உங்களை அப்படி ஓட வைக்குது. அந்த நல்ல நேரம் உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு வந்தாச்சு. அடுத்து மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார்னு. இல்லை, குரு பகவான் ஒன்று இரண்டு கூடைய சனி பகவானை பார்க்கிறார். அதான் முக்கியமான விஷயம். அதை பார்ப்பதால் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைத்து விடுகிறது. மிக பிரம்மாண்டமான உயரங்களுக்கு நீங்கள் சென்று விடுவீர்கள். ஐசியூவில் படுத்திருக்கிறவங்க கூட குரு பார்வை பெற்றால் சரியாகும். நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்வேன், சனி கொடுத்தால் தடுக்க எவரும் இல்லை, ராகு நினைத்தால் எதையும் மாற்றுவார், ஆனால் ஒரு குரு நினைத்தால் உலகத்தையே புதிய உலகத்தை படைப்பார். ஒரு உலகத்தை படைச்சார் விஸ்வாமித்திரர், ஒரு உலகத்தை படைச்சார், ஒரு சொர்க்கத்தையே படைச்சார். குருவுக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. காரணம் அவர் தான், அதனால தான் அவர் குரு. குரு நினைத்தால் என்ன வேணா செய்வார். அந்த குரு உங்களுக்கு ஒன்று இரண்டு கூடியவரை பார்த்து விடுகிறார், வாழ்க்கையே மாற்ற போகிறார். மகர ராசிக்காரர்கள் காசு பணம் துட்டு மணி மணி காசு, பாக்கெட்டெல்லாம் பணம், விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், ஒரே பணம் தான். பணமழை கொட்ட போகிறது. இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஹாய் டார்லிங் I love யூன்னு சொன்னீங்கன்னா இந்த பதிவு வெற்றி பெற்றதுன்னு அர்த்தம். பிரிந்து போன காதலெல்லாம் ஒன்று சேருங்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் சொல்லுகிறேன், காதலுக்கென்று ஒரு தேவன் இருக்கிறான், அவன் நல்ல காதலை சேர்த்து வைப்பான்.
காதலுக்கென்று ஒரு தெய்வம் இருக்கா சார்? அது நல்ல காதலை கண்டிப்பாக சேர்த்து வைப்பார். ஆனால் அது நல்ல காதலாக இருக்கணும், அவ்வளோதான் பிரச்சனை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா வேள்விகளில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.